வணக்க நண்பர்களே. அறந்தாங்கி தாண்டி கட்டுமாவடின்னு ஒரு ஊர். அதுக்கு பக்கத்தில் அடைக்கந்தேவன்னு ஒரு கிராமம். கிராமத்துக்கு உண்டான எல்லா அடையாளமும் இருக்கிற ஊர் இதுதான். இந்த ஊருக்கு பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கிற என் பேர் வந்து கௌதம். பொண்ணு எனக்கு இல்லைங்க, என் அண்ணனுக்கு. நான், என் அண்ணன், தங்கச்சி, அப்புறம் அம்மா, அப்பா எல்லாரும் போயிட்டு தான் இருக்கோம். என் அம்மாவுக்கு பொண்ணோட அப்பா அண்ணன் தான். அதனால தான் போயிட்டு இருக்கோம். கட்டுமாவடியில் இருந்து அடைக்கந்தேவனுக்கு டவுன் பஸ்ஸில் போகணும். ஆனால் பஸ்ஸில் எங்களோட மூட்டை மூட்டையாக கருவாடு வருது. மொத்த குடும்பத்துக்கும் வாந்தி எடுத்து எடுத்து மயக்கமும் தான் வருது. ஒரு வழியாக வந்து இறங்கிட்டோம். இறங்கின உடனே உடம்புல ஒரு மாதிரி பிசு பிசுப்பு. என் அம்மா சொன்னாங்க, தம்பி இங்கே கடல் பக்கம்டா, உப்பு காற்றுல உடம்பு பிசுப்பு தட்டும், ஒன்றும் ஆகாது வாங்க. எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் சகஜம் போல். அம்மா தலைமையில் நாங்கள் எல்லாரும் பின்தொடர்ந்தோம். அப்போ தூரத்தில் ஒரு TVS 50 மின்னல் மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. பக்கத்தில் வரும்போது தான் கவனித்தேன், அது ஆம்பளை மாதிரி சட்டை போட்டிருக்கிற ஒரு பொண்ணுன்னு. எங்கள் அம்மா அந்த பொண்ணை தலையில் கொட்டி, அடியே இவளை எதுக்குடி இவ்வளோ வேகம், கல்யாண பொண்ணு மாதிரி இல்லாமல் எதுக்குடி இங்கே வந்த என்று மிரட்ட, பதிலுக்கு அவள், அப்பா கொல்லைக்கு போனது இன்னும் வரல, தம்பியும் காணோம், வெயிலுக்குள்ளே எம்புட்டு தூரம் நடப்பீங்க, அதுதான் வந்தேன் என்றதும் என் அண்ணன் என் முகத்தை சோகமாக பார்த்தான். அதுக்கான காரணம் அந்த பொண்ணோட நிறம். அந்த பொண்ணு கருப்பாக இருந்தா. அந்த பொண்ணு அம்மா தங்கச்சியை முதல்ல கூட்டிகிட்டு போனான். அப்புறம் என் அப்பாவை எங்களை கூப்பிட அவங்க அப்பா வந்தார். சின்னதாக ஒரு ஓட்டு வீடு, வாசலில் ஒரு பெட்டி கடை, நல்லா வளர்ந்து நிற்கிற ஒரு வேப்ப மரம், திண்ணையில் ஒரு பெரிய கலப்பை. போன உடனே நம்ம ஊர் சொம்பு நிறைய டீ. இது உபசரிப்பா இல்லை உபத்திரமான்னு தெரியல. மறுநாள் காலையில் பொண்ணு பார்க்க போகிறோம். அதனால் பக்கத்து வீட்டு வாசலில் படுக்க வரிசையாக ரொம்ப வருஷம் ஆகுது. எங்கள் மொத்த குடும்பமும் ஒன்றா படுத்து எங்கள் அம்மா அவங்க அண்ணன் கூட உட்காந்து பழைய கதைகள் பேசிகிட்டு இருக்காங்க. நில வெளிச்சத்தில் என் பக்கத்தில் என் அண்ணன் கண் கலங்கிட்டு இருந்தான். நான் அதை கவனித்தேன். எனக்கு அவனை பற்றி தெரியும். அவன் ரொம்ப அமைதியானவன். எதையுமே அம்மா அப்பா கிட்ட தைரியமாக சொல்ல மாட்டான், பயப்படுவான். அவனுக்கு இந்த சூழ்நிலை, இந்த பொண்ணு எதுவுமே பிடிக்கல. இதை யார்கிட்டையும் சொல்கிற தைரியமும் இல்லை. அவன் ராத்திரி பூரா தூங்கவும் இல்லை. நானும் தான். காலையில் குளிக்க குளத்துக்கு போனோம். ஆடு மாடு மனுஷன் எல்லாருமே ஒரே குளம்தான். அப்புறம் மறந்துட்டேன், பொண்ணு பேர் வந்து முத்துலட்சுமி. காலையில் 10 மணிக்கு ஊர் பெரிய மனுஷங்க எல்லாரும் வந்துட்டாங்க. அப்போது வீட்டு வாசலில் ஒரு பெண் கையில் குழந்தையுடன் பயந்த முகத்துடன் வெளியே நின்றாள். எங்கள் மாமா போய் விசாரித்து முத்துலட்சுமியை அனுப்பி வச்சார். வீட்டு பின்பக்கம் வர சொல்லி அந்த குழந்தைய தூக்கி பார்த்து, ஒன்றுமில்ல நங்க, பிள்ளைக்கு குடல் புரண்டிருக்கு, அதுக்கு போய் பயந்துட்டு என்றவள் வீட்டில் இருந்து கிண்ணத்தில் எண்ணெய் கொண்டு வந்து குழந்தையை தனது காலில் படுக்க வைத்து தனது நாக்கை சுழற்றி விளையாட்டு காட்டியவாறே வயிற்றை நீவி சரி செய்தாள்.
அழுத குழந்தை சில நிமிடத்தில் அவளின் கொஞ்சலுக்கு சிரித்தது. குழந்தையின் தாய், எப்படிப்பட்ட குழந்தையும் உன் கையில் சிரிச்சிரும் புள்ள என்றபடி தனது முந்தானையில் கிடந்த 10 ரூபாயை கொடுக்க அதை வாங்கியவள் வீட்டுக்குள்ளே வந்து சாமி படத்துக்கு கீழே இருந்த உண்டியலில் போட்டாள். பிறகு பெண் பார்க்கும் படலம் தொடங்க நான் அதை நிறுத்த எண்ணி எழ அதற்குள் முத்துலட்சுமி சபையோர் முன்னிலையில், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை, எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொன்னேன் கேட்கல, அதனால தான் உங்கள் முன்னாடி சொல்கிறேன் என்றதும் அவளோட அப்பா அடிக்க கை ஓங்க எங்கள் அப்பா தடுத்து ஏமா வேணான்னு சொல்கிற என்றதும், எப்படி மாமா சரியாக வரும், மாமாவும் நானும் ஜோடியாக நின்னா கூட எல்லாரும் சிரிப்பாங்க, உறவுக்காக கல்யாணம் பண்ணி வச்சு அவர் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க மாமா என்று அவள் சொன்னதும் சபை அமைதியானது. அவள் கண்கள் கலங்கி போனது. அவள் முந்திவிட்டாள். என் அண்ணன் மௌனத்தின் மொழி உணர்ந்து தன்னை தாழ்த்தி உயர்ந்து விட்டாள். அன்று மதியம் பஸ்ஸுக்கு காத்திருந்தோம். நான் என் அம்மாவிடம், அம்மா என் ஃபோனை மறந்துட்டேன் என்று அவள் வீட்டிற்கு வந்தேன். அவள் நடு வீட்டில் தேம்பி தேம்பி அழுது கொண்டு இருந்தாள். நான் அவள் அருகில் அமர்ந்து அவளுடைய கண்ணாடி வளையல் நிறைந்த கைகளை பிடித்து, இன்னும் எத்தனை வருஷம் வாழ போகிறோன்னு தெரியல, ஆனால் வாழப்போகிற ஒவ்வொரு நிமிஷமும் உன் கூட வாழணும்னு ஆசைப்படுறேன். இந்த முகத்தை தாண்டி ஒரு அழகு இருக்குடி, அது உன் மனசு. இந்த கருவாச்சி முந்தானைக்குள்ளே புதஞ்சி வாழ விரும்புகிறேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா என்றதும் அவள் அதிர்ச்சியில் உறைந்து என் கை உதறி வீட்டுக்குள் புகுந்து கதவை மூடிக்கிட்டாள். கொஞ்ச நேரம் காத்திருந்தேன், வரவே இல்லை. நான் கிளம்பி வாசல் வந்ததும் ஜன்னல் வழியே சலசலவென கண்ணாடி வளையல் குலுங்க நான் திரும்பி பார்க்க அவள் என்னிடம், பரிசம் போட எப்போ வருவீங்க என்றதும் நான், முதல்ல அண்ணன் கல்யாணம், அடுத்தது நம்ம கல்யாணம் என்றேன். 6 மாசத்துல அண்ணன் கல்யாணம், அடுத்த மாதமே எங்கள் கல்யாணம். கல்யாணம் முடிஞ்சதும் அண்ணன் அமெரிக்கா போயிட்டான், வரவே இல்லை. 6 வருஷம் கழித்து தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்தான். அவனுக்கு ஒரே பையன், எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. இப்போ 3வது வகுத்துல 5 மாதம். என் அண்ணன் எங்களை பார்த்துட்டே இருந்தான். மொத்த கல்யாண வேலையையும் முத்துலட்சுமி கவனிச்சிட்டு இருந்தாள். எனக்கு டயத்துக்கு சாப்பாடு தந்துட்டு என் அம்மா அப்பாவை கவனிச்சுட்டு மொத்த குடும்பத்துக்கும் ஒரு தாய் போல. அதே சமயம் கல்யாணத்தில் மூலையில் உக்காந்து ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருந்த தன் பொண்டாட்டியையும் பார்த்தான். இப்போ புரிஞ்சிருக்கும், ஆண்டவன் தேவதையை கண்ணில் காட்டும் போதே புரிஞ்சுக்கணும்னு. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.